ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்கேண்ணே, வேணாண்ணே.
உனக்கு வேணா பரவாயில்லடா, பசங்களுக்கு கொடு. ஏய் ஃபோன் எடுறா.
ஹலோ, யாரு?
சார் வணக்கம் சார். நீங்கள் லாஸ்ட் வீக்கு டாய்ஸ் வாங்கியிருந்தீங்களே சார், அந்த ஷாப்லேருந்து பேசுகிறோம் சார். உங்கள் பில்லிங்க்கு கூப்பனாக மொபைல் கிஃப்ட் வந்திருக்கு சார்.
மொபைலா?
ஆமாம் சார். எஸ் சார்.
கிஃப்டா?
நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லை நான் வந்து கொடுக்கவா சார்?
நான் கொஞ்சம் வேலையாகிறேன், அப்புறம் பேசுகிறேன்.
Sir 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 hello.
பொம்மை கையிலேருந்து ஃபோன் பண்ணுறானுங்கண்ணா, ஏதோ மொபைல் கிஃப்ட் வந்துக்குதான், வந்து தருவான்னு கேட்குறானுங்க.
உன்னை யாரா நம்பர் கொடுக்க சொன்னது?
நான் மொபைல் நம்பரும் அட்ரஸும் கேட்டானுங்க, அதான் கொடுத்தேன்.
ஏதோ தப்பாக இருக்கு. இந்த பொம்மை வாங்கினதுக்கெல்லாம் எவன்டா மொபைல் ஃபோன் ஃப்ரீயாக தருவான்? அவனுக்கு ஃபோனை போட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் ஏரியாவுக்கு வர சொல்லு.
நீ அந்த பொம்மையை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ண சொல்லு. அதுக்குள்ளே ஏதோ ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன கெமிக்கல்னு தெரியல. அது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்ல உடனே.
ஜீவா, அந்த பொண்ணுக்கு வெறும் பாய் ஃப்ரெண்ட் மட்டும்தான் இருக்கான்னு சொன்ன.
ஃபேமிலி எல்லாம் ஊரில் இருக்காம்ண்ணே. ஒரு பையனை மட்டும் லவ் பண்ணிகிட்ருக்கு. அவன் தான் டெய்லியும் பிக்கப் ட்ராப் பண்ணுவான். வேறு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
நம்மளை பற்றி அவனுக்கு ஒரு லீடு கிடச்சிருக்கு. இனி அவன் மூவ் பண்ணக்கூடாது, அவனுக்கு பயத்தை காட்டணும்.
அண்ணா சொல்லுண்ணே.
அவன் ஃபோட்டோ எனக்கு வேணும்.
சரிண்ணே.
அவன் வந்த உடனே அவனை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு.
சரிண்ணா. டேய் அவன் ஃபோனை போடுறான்.
இதோ போடுறேன்.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஏய், நான் சொல்கிறது கேளு. காணத்தூர்ல இருக்கிற காந்தி நகர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடு, சரியா?
Okay sir.
என்னடா சொன்னான்? வந்துடுவான்ல?
ம், வந்துடுவான்.
என்னடா ஃபோன் அச்சுனே இருக்கிறான்.
ஏய், ஃபோனை கொடு.
இந்தா.
ஹலோ.
ஹலோ, நீங்கள் சொன்ன ஃப்ளாட்டில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த பிளாக்குன்னு சொல்ல முடியுமா சார்?
ஏய், வெயிட் பண்ணுறேன்.
எதுக்கு மச்சான் வெயிட் பண்ணோம்? தூக்கிடலாம்ல அவனை
ஃபோன் வரும், வெயிட் பண்ண.
அப்படிங்கிற.
சே
அண்ணே,
டேய் ஜீவா, அவனை போட்டுரு.
என்னண்ணா சொல்கிறீங்க?
அவனுக்கு பயத்தை காட்டணும், யோசிக்காத.
சரிண்ணே.
மச்சி,
ம்.
டே மணி, அண்ணன் போட சொல்லிட்டாரு.
என்ன மச்சி சொல்கிற?
அண்ணனே சொல்லிட்டார்ல, போட்டுடலாம்.
ம்.
ஹலோ.
டேய், நீ இதுக்கு மேலே மூவ் பண்ண நினச்ச இதுதான் நடக்கும்.
ஏய்,
உன்னோட புறா ரெக்கையை உடச்சி உன்கிட்டே அனுப்புகிறேன். திரும்பி போயிடு போயிடு.
என்னாச்சு கிருபா? யார் அவன்?
தெரியாது.
நம்ம ஆளுங்களே போட சொல்லியிருக்க. அதுக்கு அந்த பொண்ணை இறக்கி விட்டுருக்காங்கல்ல.
இது வரைக்கும் யாரும் நம்மக்கிட்ட வந்ததில்லை. இவன் தான் ஃபஸ்ட் டைம். அவனுக்கு பயத்தை காட்டலான்னு தான் இதை செஞ்சேன்.
நாம் செய்கிறது கிரைம். வெளியே தெரியாத வரைக்கும் தான் நம்ம எதுவும் ஆகாது. மீட்டர் தாண்டி போனால் ப்ராப்ளம் எல்லாருக்கும் தான்.
இப்போ அந்த பொண்ணை என்ன பண்ணுறது?
அந்த பொண்ணை ஒன்றும் செய்யாத, 2 நாள் பொறுத்து இறக்கி விட்ரு.
அவன் நம்மக்கிட்ட வருவான்.
அப்படியே வந்தா போட்டுடலாம்.
சொல்லுமா.
ஏன்டா ஸ்வேதா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு? ஸ்வேதாக்கு என்னடா ஆச்சு?
அம்மா, அவள் ஃபோனை மிஸ் பண்ணிட்டாமா.
ஏன் பேச மாட்டேங்கிற? அப்பா கிட்ட பேசி ஒரு வழியா அவங்க கல்யாணத்தை சம்மதம் வாங்கிட்டேன்டா.
சரிம்மா.
நீ சீக்கிரம் வந்துட்டா ஸ்வேதா வீட்டுக்கு போய் பேசி முடிச்சிடலாம்.
சரிம்மா, வச்சிடம்மா.
டேய் ஒரு நிமிஷம்டா.
என்னம்மா?
ஸ்வேதாவை எனக்கு கால் பண்ண சொல்லுடா.
சொல்கிறேம்மா.
டேய்,
என்னடா?
நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா? என் கூட படித்த பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவ ஒரு ஹேக்கர். அவகிட்ட சொன்னால் செத்தவனோட நம்பரை வச்சு அவன் காலேஜ் எடுத்துருவா. அதை வச்சு நம்ம அவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன சொல்கிற?
ம், உடனே வர சொல்லு.
ராதிகா, உனக்கு ஒரு வேலை இருக்குது.